நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறதுல நான் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபம் பார்த்துருக்கேன். அதிகமான நகைகள் இந்த மெத்தட் மூலமாக தான் நான் சேமிச்சிருக்கேன். இது மூலமாக இப்பயுமே நான் நகையை வந்து அதிகமாக சேமிச்சுட்ருக்கேன். அதே கிராம்ஸுமே எனக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறது மூலமாக மட்டும்தான். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு விஷயமுமே உண்மையிலேயே உங்களுக்கு வந்துட்டு தெளிவாக புரியக்கூடியதும் எப்படி நகையை திருப்பணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நகையை அடகு வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தாங்க புரியும். கடைசியில் சொல்லியிருக்க பாயிண்ட்ஸ்லாம் அவ்வளோ முக்கியமான பாயிண்ட்ஸாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
Friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தங்க நகை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து அந்த விஷயம் வந்து ரொம்பவே நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஏன்னா நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். கரெக்டாக வந்துட்டு நகையை திருப்புறதுல ரொம்பவே ரிஸ்க் எடுத்து பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தயவுசெய்து வீடியோவை பார்க்கவே வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா, நகையை நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு நகையை அடகு வச்சுட்டு அப்போ அந்த நகையோட வேல்யூ அதையும் நம்ம பார்க்கணும். நம்ம புது நகை வருதே அப்படின்னு சொல்லிட்டு பழைய நகையை வந்து அசால்ட்டாக எடுத்துக்கக்கூடாது. நம்ம நகை தானே அடகுல இருக்குது, எப்போனாலும் திருப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு இருந்தாலுமே அதுக்கான இன்ட்ரெஸ்ட் அதிகமாக அதிகமாக நம்ம எடுக்கிறதுக்கான நகைக்கோட லாபமும் நமக்கு வந்து லாபமாகவே பார்க்க முடியாது. ஒரு நகையை வந்து ஒரு நம்ம வந்து எடுக்க போகிறோம், லாபத்தோடு பார்க்க போகிறோம் அப்படின்னா அதுக்கான டார்கெட் வந்துட்டு ஒன் இயர் டூ இயர்ஸ் கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பெரிய அமௌண்ட்டுக்கு பெரிய நகையை எடுக்கிறோம் அப்படின்னா two years two and half years three இயர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது அமௌண்ட்டை பொறுத்து இருக்குது. இப்போ நான் ஒரு ஏழு லட்சத்துக்கு அடகு வச்சுட்டு ஏழு லட்சத்துக்கு எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் இயரில் என்னால் திருப்ப முடியாது. இதுவே ஒரு ரெண்டு லட்சத்தில் நான் அடகு வைக்கிறேன் அப்படின்னா என்னால் ஒரு ஒரு வருஷம் இல்லைன்னா ஒன்றரை வருஷத்துக்குள்ளே திருப்ப முடியும். ஸோ அது என்னோடய டார்கெட்டு. ஸோ உங்களோட டார்கெட் எப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நகையை அடகு வைக்கிறதா இருந்தால் அடகு வச்சு எடுக்கலாம். இந்த நகையை அடகு வச்சு எடுக்கிறது தப்பு, ராங்கு, இதை பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க, வீடியோஸ் போடாதீங்கன்னு சொல்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணும்போது உண்மையிலேயே இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபம் இருக்குது. ஆனால் இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறதே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம நகை அடகு வச்சா நம்ம நகை அப்படிங்கிறதுனால நிறைய பேரோட தாட் வந்து அசால்ட் இருக்கும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நகை தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடே வேறு. இப்போ நான் நகையை அடகு வைக்கிறேன் அப்படின்னா நகையை அடகு வச்சு என்ன பண்ணுவேன், மொத்த அமௌண்ட்டையும் ரெடி பண்ணுறது சும்மாலாம் கிடையாது. இன்றைக்கி ஒரு பதினெட்டாயிரம் கோல்டு ரேட் போகுது அப்படின்னா நான் போய் அடகு வச்சு நான் கட்டுவேனா, கட்ட மாட்டேன். சடனாக ஒரு பதினஞ்சாயிரமோ ஒரு பதிமூணாயிரமோ ஒரு பதினாலாயிரமோ வருது அப்படின்னா, அதாவது நான் பதினெட்டாயிரம் போகிறப்ப நான் சொல்கிறேன், அந்த மாதிரி வரும்போது ஒரு மூவாயிரம் நாலாயிரரூவா குறையுது அப்படின்னா அந்த குறைச்சல் வந்து எத்தனை நாள் இருக்குன்னா ஒரு two days three days maximum ஒரு ஒன் வீக்கில் தான் அந்த கோல்டு வந்து ரேட் கம்மியானது இருக்கும். அதுக்கப்புறம் எந்த லெவல் குறைஞ்சிச்சோ அதை விட டபுள் மடங்கு ஹை ஸ்பீடில் ஏறும். அதை நான் பார்த்துருக்கேன், வருஷம் வருஷம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் என்ன பண்ணுவேன், ஆஹா நல்ல ஒரு அமௌண்ட்டு குறைஞ்சிருக்கு, இந்த டைம் நம்ம வந்து கோல்டை வந்து சீட்டு கட்டிடணும், க்ளோஸ் பண்ணிடணும், மொத்த அமௌண்ட்டு போய் கட்டிடணும் அப்படின்னு நான் நம்ம நினைப்போம்ல. இப்போ கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு, இப்போ போய் எடுக்கணும் இப்போ தங்கம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு வந்து கையில் அமௌண்ட் இருக்காது, நகை இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா அந்த நகையை அடகு வச்சுருவேன். நகையை அடகு வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா கரெக்டாக வந்துட்டு இந்த நான் என்ன சீட்டு போட்டிருக்கேன்னா நகை சீட்டுக்கு அதை நான் ஃபுல்லாக டெபாசிட் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்ருவேன். ஸோ நான் அது எப்படிங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் நான் வந்து ஒரு கால்குலேஷன்ஸோடு சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணும்போது நகையை அடகு வச்சு நகையை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு சவரன் அடகு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உள்ள கால்குலேஷன்ஸ் பிரகாரம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா அஞ்சு சவரன் இன்ட்டு நாற்பது கிராம் இருக்கும். நாற்பது கிராம் வந்துட்டு நைன் ஒன் சிக்ஸ் நகையாக இருக்கணும். அதுக்கு தான் நான் கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். எயிட்டீன் கேரக்டருக்குமே உங்களுக்கு வந்துட்டு அடகு வந்து எடுத்துப்பாங்க. நாற்பது கிராம் இன்ட்டு பதினஞ்சாயிரம் ஒரு கிராம் இப்போ போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கோல்டு ரேட்டு நான் சொல்கிறேன், அதாவது பேங்க்கில் கொடுக்குற அமௌண்ட்டை சொல்ல, கோல்டு ரேட்டு பதினஞ்சாயிரம் போட்டோன்னா ஆறு லட்ச ரூபா. அதாவது அஞ்சு சவரனோட மதிப்பு ஆறு லட்ச ரூபா, பதினஞ்சாயிரரூபா மதக்கம் போட்டோம். அதுலேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. பட் நான் வந்து கம்மியாகவே போட்டிருக்கேன். ஏன்னா கோல்டு ரேட் வந்து இன்னும் குறையும் அப்படிங்கிறதுனாலையோ இல்லை மேபி வந்துட்டு கம்மியாக போட்டே ஒரு கால்குலேஷன் சொல்லலாம் அப்படிங்கிறதுனால செவன்ட்டி பர்சன்டேஜ் கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். செவன்ட்டி பர்சன்டேஜ் போட்டால் உங்களுக்கு நாலு லட்சத்தி இருபதாயிரரூபா வரும். ஸோ இந்த நாலு லட்சத்தி இருபதாயிரரூபாயில் நீங்கள் போயிட்டு பதினஞ்சு, அதாவது ஒரு கிராம் பதினஞ்சாயிரம் விற்கும் போது நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தெட்டு கிராம் கிடைக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் ரெடி கேஷாக போயிட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு கிராம் கிடைக்காது. உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ஆறு கிராம் இல்லை இருபத்தஞ்சு கிராம் இப்படி தான் கிடைக்கும். ஏன்னா இந்த நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயில் வேஸ்டேஜ் போயிடும், ஜிஎஸ்டி போயிடும். இதை நீங்கள் டெபாசிட் பண்ணால் மட்டும்தான். இப்போ இந்த நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருக்கா, இதை கொண்டு போய் நீங்கள் அப்படியே டெபாசிட் பண்ணிவிட்டு பதினோரு மாதம் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அஞ்சு பவுன் அடகு வச்சதுக்கு உங்களுக்கு மூன்றரை சவரன் எடுக்கலாம். ஓகேவா? இந்த நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயில் இதை நீங்கள் வந்து திருப்புறதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்பயுமே நான் சேலரி வந்தோடனே என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு செலவை பார்க்கக்கூடாது, சேவிங்ஸை தான் பார்க்கணும். சேவிங்ஸ் அப்புறம் தான் நீங்கள் செலவு பக்கமே போகணும். ஓகேவா? இப்போ சேவிங்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு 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 இருபதாயிரம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு என்ன நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு நீங்கள் செலவு பண்ணும்போது தான் செலவை கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் செலவுக்கு எல்லாத்தையும் பிரித்து பிரித்து கொடுத்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க செலவு இருபதாயிரத்தை விட இருபத்தஞ்சாயிரமாக கூட இருக்கலாம். ஆனால் நம்ம சேவிங்ஸை பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க காசில் செலவுன்றப்போ கண்ட்ரோல் இருக்கும். நமக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் இருக்கும். ஐயோ இவ்வளோ அமௌண்ட்டு தான் இருக்கா, அப்போ இதை பார்த்து செலவு பண்ணணும், இதை பார்த்து செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ட்ரோல் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வர்ற சேலரியில் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நகையை அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா நகையை அடகு வச்சு தான் நகையை எடுத்திருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அடகு வச்ச நகையை திருப்பணும்லாம் நான் ஃபஸ்ட்டு முன்னாடியே சொன்ன மாதிரி வீடியோவில் அடகு வச்ச நகையை திருப்பணும்னா சேல்ரி வந்தோன்னா அந்த நகைக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்து கட்டிடணும். சேல்ரி இப்போ மேக்ஸிமம் எல்லாருக்குமே அக்கௌண்ட்டில் தான் விழுகுது. ஓகேவா? நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறவங்களுக்குனாலுமே கூட அவங்களோட சேலரியை அக்கௌண்ட்டில் தான் மாற்றி விட்றாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்டில் தான் விழுகுது. அப்போது நமக்கு ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஸோ அந்த ஆப்பில் வந்துட்டு நம்ம கோல்டு லோன் டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். ஸோ அந்த கோல்டு லோன் டீட்டெயில் வந்துருச்சுன்னா அதில் நம்ம எப்படி பே பண்ணணுன்ற விஷயமும் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில். நீங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நேரில் பேங்க்கில் போயிட்டுலாம் கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி நகையை அடகு வச்சு நகையை எடுக்கிறவங்க மாதம் மாதம் வந்துட்டு நம்ம வந்து நகை சீட்டு கட்டுறதை தவிர்த்துட்டு தான் இதை மொத்தமாக அமௌண்ட்டை ரெடி பண்ணி டெபாசிட் பண்ண போகிறோம். அப்போது இந்த நகை சீட்டுக்கான அமௌண்ட்டை மாதம் மாதம் நம்ம வந்துட்டு சேல்ரி வந்தோடனே ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் எடுக்கிற அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணணும்னா கோல்டு லோனில் போய்ட்டு நம்ம கட்டணும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் கட்டுறதுக்கு நிறைய பேருக்கு டைம் இருக்காது. கட்டுவோன்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா இக்னோர் பண்ணி இக்னோர் பண்ணி அந்த காசில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செலவு பண்ணிடுவோம். ஸோ இந்த ஆப்புன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால நீங்கள் அந்த இடத்த போய் டக்குன்னு சேல்ரி வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலை பதினஞ்சாயிரமா பதினஞ்சாயிரத்துக்கு என்ன பண்ணணும், நம்ம கோல்டு லோனில் கட்டி வச்சிடணும். பதினஞ்சாயிரரூவா நகை சீட்டு போட்டிருந்தா என்ன பண்ணியிருப்போம், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நகை சீட்டு கட்டி வச்சுருப்போமா? பட் நம்ம வந்து நகை சீட்டுக்கு பதிலாக நகை அடகு வச்சு மொத்த அமௌண்ட்டாக ரெடி பண்ணி பே பண்ணி வச்சுருக்கோம் ஒன் டைம் டெபாசிட்டில். ஸோ இப்போ வந்து நகை சீட்டுக்குள்ள அமௌண்ட்டை எடுத்து கோல்டு லோன் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த அஞ்சு சவரனும் செமையாக திருப்பிடலாம், இந்த மூன்றரை சவரனும் உங்கள் கையில் அழகாக வந்து சேர்ந்துடும். ஸோ இதில் நிறைய பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் மாதம் மாதம் வந்து நகை சீட்டு கட்டும்போது கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுக்கு கிராம் குறைஞ்சிட்டே வரும். நீங்கள் மொத்தமாக கொண்டு போய் கட்டி வைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு கிராம்ஸ் வந்து கூட கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் டெபாசிட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு ரெடி கேஷ் கொடுத்து எடுத்திங்கன்னா மூணு கிராம் நாலு கிராம் லெஸ் ஆகும். பட் நீங்கள் அந்த மாதிரி எடுக்காமல் டெபாசிட் பண்ணுறதுனால வேஸ்டேஜுன்ற அமௌண்ட்டில் உங்களுக்கு பெரிய லாபமும் கிடைக்கும். ஸோ இப்படியெல்லாம் பார்க்கும்போது என்னோட நகை சீட்டு ஐடியாவில் பெஸ்ட் ஐடியாவாக இருக்கக்கூடியது இந்த ஒன் டைம் டெபாசிட் தான். ஸோ இதையே நீங்கள் ஒன் டைம் டெபாசிட்டாக எடுத்து நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் சீட்டு கட்டுறதே டெபாசிட் மெத்தடில் தான் சீட்டே கட்டுறேன். ஸோ உங்களுக்கு அது புரியணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நகை சீட்டு போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா நகை சீட்டுன்னு போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து மாதம் மாதம் நான் பே பண்ண போகிறது கிடையாது. இன்னும் ஒரு டூ மந்த்லேயோ இல்லை இப்போ கூடயோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் லேக் கட்டி அந்த சீட்டை க்ளோஸ் பண்ணிடுவேன். இல்லை டூ மந்த்து கழித்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டுவேன். அடுத்து ஒரு டூ மந்த்து கழித்து ஒரு ஐம்பதாயிரம் கட்டி க்ளோஸ் பண்ணிடுவேன். அப்படி ஒரு ஃப்ளெக்சிபிள் பீமா நகை சீட்டு மதுரையில் இருக்கிறதுனால நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். மேபி நான் ஜிஆர்டியில் போட்டிருந்தாலையோ இல்லை வந்துட்டு ஜோயால்கஸ்லேயோ லலிதாலேயோ மற்ற எங்கே நான் போட்டிருந்தாலும் இந்த ஒரு சீட்டுன்னு ஒன்று ஆரம்பித்ததில் போயிட்டு நான் மொத்த டெபாசிட் பண்ண முடியாது. அது கிடையவே கிடையாது. டெபாசிட் டெபாசிட் தான். இப்போ நீங்கள் சீட்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா மாதம் மாதம் தான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் எனக்கு இதை சீட்டாகவும் ஆரம்பித்து டெபாசிட்டாகவும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம், டெபாசிட்டாகவும் பண்ணிக்கலாம்.
பீமாவில் வந்து டெபாசிட்டாகவும் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு லட்சம் வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு மொத்த அமௌண்ட்டாக போய் டெபாசிட்டும் நான் பண்ணிக்கலாம். பட் நான் இதுலேயே அந்த ஆப்ஷன் இருக்கனால நான் இப்படி கொண்டு போய்க்கிறேன். ஸோ இதுதான் என்னோடய விஷயம். நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணணுன்னா மிக மிக முக்கியமான விஷயம் அந்த நகையை திருப்பணும். பழைய நகை அஞ்சு பவன், நீங்கள் புதுசாக எடுக்க போகிறது மூன்றரை சவரன். எது பெருசு? இதுதான் பெருசு. இது கம்மியான கிராம்ஸ் தான். ஸோ கம்மிக்கு ஆசைப்பட்டு பெருசை விட்டுறக்கூடாது. ஸோ அதனால் ரெண்டு நகையும் சேர்த்தாதான் நமக்கு மிகப்பெரிய நகை, மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஸோ அதை சீக்கிரமாகவும் திருப்பணும். பரவாயில்ல நகையை திருப்பிடலாம் திருப்பிடலாம்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டு ரொம்ப வருஷமாக இழுக்கடிச்சுன்னா வட்டி போயிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்துட்டு அசல் பே பண்ண பே பண்ண உங்களுக்கு அசலும் குறையும், ப்ளஸ் வட்டியும் குறையும். ஸோ அதனால் நம்ம அதிகமாக வட்டி கட்டுறோமோ அப்படிங்கிற பயமும் இருக்காது. அசல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறதுக்கான ஆப்ஷனும் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமா நான் எடுத்து பண்ணுறது, நான் பண்ணிக்கிட்டும் இருக்கேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு டெபாசிட் பண்ணுறதுனால மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் உடனே வந்துட்டு டெபாசிட் பதினஞ்சாயிரம் இருக்கும்போது டெபாசிட் பண்ணும்போது இப்போ இருபத்தெட்டு கிராம் கிடைக்குது. இதுவே நீங்கள் ஒரு லெவன் மந்த், அதாவது நம்ம எப்பயும் போல் நகை சீட்டு போல் மாதம் மாதம் கட்டிக்கிட்டு வரும்போது அதே நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் எவ்வளோ கிடைக்கும்னா உங்களுக்கு எவ்வளோ கிராம்ஸ் கிடைக்குன்றதை பார்ப்போம். ஸோ இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் ஒரு கிராம் இருபதாயிரம் விற்கும். அப்போ அப்போ வந்து அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் போயிடும். ஓகேவா? ஒரு கிராம் கண்டிப்பாக இருபதாயிரன்றது நான் கம்மியாக சொல்லியிருக்கேன் இந்த இயர் எண்டுக்குள்ளே. ஸோ இது வந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் இருபத்தஞ்சி இருபத்தெட்டு கிட்ட போயிடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா உங்களோட, அதாவது அந்த இருபத்தெட்டு கிராமுக்கு நான் சொல்கிறேன், இருபத்தெட்டு கிராமுக்கு ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் மாதிரி போட்டோன்னா இருபதாயிரம் போட்டோம்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரும். நம்ம எடுத்துருக்கிறது நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு இருபத்தெட்டு கிராம் எடுத்திருக்கோம். ஸோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட நமக்கு லாபமாக கிடைக்கும். ப்ளஸ் இதில் வேஸ்டேஜும் நமக்கு வந்து கட்டாமல் தான் எடுக்க போகிறோம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கால்குலேஷன்ஸ் போடும்போது கூட மேபி இது வந்து கூட இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், ஃபைனல் டச் வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் மூணு லட்ச ரூபாய்க்கு கட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா லாபத்தை பார்த்தேன். இந்த இப்போது நகை சீட்டு நான் எடுத்து நகை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட வீடியோ போட்டேன்ல ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி, அதில் பார்த்திங்கன்னா தெரியும் கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய் கட்டினதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு லாபத்தோட அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் எடுத்துகிட்டு வந்தேன். அது போக ரெண்டு லட்ச ரூபாய்க்கு என் பழைய நகையை போட்டேன், அந்த மாதிரி நகையை எடுத்தேன். ஓகேவா? ஸோ வந்துட்டு மூணு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய் லாபமாக கிடைக்குது அப்படிங்கிறது ஈஸியான விஷயமே கிடையாது. அதை நீங்கள் பெருசாக பார்க்கணும். நான் சொல்லும் போதுமே இவ்வளோ தூரமாக சொல்லும் போதுமே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நகை ரேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்மளை வந்து
என்ன சொல்கிறது, ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி பண்ணுது. நகை எடுக்கிறவங்க அதை எடுக்காமே இருக்க மாட்டாங்க. எவ்வளோ கிடைக்குதோ அதில் எடுப்போம்னு தான் யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நான். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நகை எடுக்க வேண்டாம், நகை எடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பார்வை பொருளாக மட்டும்தான் போகும் முழுசு. ஒரு சூட்கேஸ் பொருளாகவும் ஒரு அலங்காரம், என்ன சொல்கிறது, என்ன எப்படி சொல்கிறதுனா, நம்ம எங்கேயாச்சும் போனோம்னா இது பாரு, இது அந்த காலத்து பொருள், இதை நான் போட்டு அனுபவிச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஷோகேஸில் வச்ச பொருளை நம்ம பார்த்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். நம்மளாலேயும் முடியும், நமக்கு என்ன கிடைக்குமோ அதுக்கு நம்ம கட்டிட்டு போவோம், அதில் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நகை சீட்டு போடுறதுக்கு எவ்வளோ கிடைக்குமோ போதும். நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா நாற்பது கிராம் எடுக்கிற இடத்துல இந்த இந்த டைம் இருபது கிராம் எடுக்கிறோமா போதும். அதோட வேல்யூவை பாருங்கள். நாற்பது கிராம் எடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு நான் ஒரு மூணு லட்சத்துலேயோ ரெண்டு லட்சத்துலேயோ எடுத்திருப்பீங்க. இப்போ இருபது கிராம் எடுக்கும்போதே அதே ரெண்டு லட்சத்துக்கு எடுக்கிறீங்க. ஸோ அமௌண்ட்டோட வேல்யூ பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நகை சீட்டு போடுறதை எப்பயுமே ஸ்டாப் பண்ணாதீங்க. நகைக்கடையில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. எனக்கு அதுவே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. டேய், ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தா இன்னும் நான் வாங்கியிருப்பேனே, விட்டுட்டேனே விட்டுட்டேனேன்னு சொல்லிட்டு எனக்கு அது ரொம்பவே வந்துட்டு இந்த ஒன் டைம் டெபாசிட்லாம் கிடையவே கிடையாது. இருந்துச்சுன்னா நான் எத்தனையோ டைம்னா ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நகையை அடகு வச்சு எடுக்கிறதுல வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை விட ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். அப்போ கையில் நகையும் இருக்கும், இதை விட ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். நகையை அடகு வைப்பேன், ரெண்டு லட்சம் அப்படி எடுத்துகிட்டு போவேன், நகையை எடுப்பேன், அதில் வந்து வேஸ்டேஜுக்கு போயிடும். ஆனால் நான் வந்து அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேன். இந்த ஒன் டைம் டெபாசிட்டா வேஸ்டேஜும் நமக்கு கிடச்சி நம்ம ரெண்டு லட்ச ரூபா அமௌண்ட்டு கொண்டு போகிறோமா, அந்த ரெண்டு லட்சத்துக்கும் தங்கத்தை எடுத்துகிட்டு வரோமா, அந்த ரெண்டு லட்சத்தில் ஒரு ரூபா கூட வேஸ்டேஜுக்குன்னு செலவு பண்ணலையா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது எங்கடா போனீங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்றது. அதே மாதிரி உண்டியலில் சேவ் பண்ணுவேன். ஒரு வருஷம் வாங்கு வாங்குன்னு சொல்லிட்டு இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படின்லாம் உண்டியலில் சேவ் பண்ணுவேன். அந்த முப்பதாயிரமும் நான் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணேன்னா டிசம்பர் வரையும் முப்பதாயிரமாக தான் இருக்கும். நான் என்ன போடுறேன்னா போடுற அமௌண்ட்டும் அமௌண்ட்டாக தான் இருக்கும். அதுவே இந்த டிஜிகோல்டு அப்போ இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுற அமௌண்ட்டாக அது மல்டிப்ளிகேஷனாக இருக்கும் இந்த அந்த பெனிஃபிட் மூலமாக. ஸோ அது எங்கே போச்சுன்னு தெரில. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நகை சீட்டில் இருக்கிறதெல்லாம் அப்போ கிடையாது. இப்போ நிறைய கொண்டு வராங்க, நிறைய பெனிஃபிட் கொண்டு வராங்க. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு நகை ரேட் கூடுறதுனால நகை சீட்டு போட்டவங்களே ஸ்டாப் பண்ணிட்டு வேண்டாம் இப்போ போட வேணாம், நீங்கள் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போகும்போது போன வருஷத்துக்கு இந்த வருஷம் குறைஞ்சிருக்கா? கிடையாது. சொல்லி ரெண்டு மாதத்துக்கு இந்த மாதம் குறைஞ்சிருக்கா? கிடையாது. குறைய போகிறதே கிடையாதுங்க தங்கத்தை பொறுத்த வரைக்கும். அது எல்லாரும் சொல்கிறாங்க, தங்கம் ஒரு லெவலுக்கு மேலே போய் குறையும், ஒரு லெவலுக்கு மேலே போய் எந்த லெவல்யா போகும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எந்த லெவல் தான் உச்சகட்டம்?
உச்சகட்டம் பத்தாயிரம் வந்தாலே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம், பதிமூணாயிரம் வந்தாலே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்றைக்கி அதையும் தாண்டி தானே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் தங்கத்துக்கு பொறுத்தவரையும் உச்சம் அப்படிங்கிறதே கிடையாதுங்க. அது வந்து அது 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 வேலையை பார்த்து போயிட்டே தான் இருக்க போகுது. நம்ம வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து என்ன அமௌண்ட்டு, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன சீட்டு போட்டிங்களோ அதே கண்டினியூ பண்ணுங்கள். நமக்கு சேல்ரி இன்க்ரீஸ் ஆச்சா நம்ம இன்னும் ஒரு ஆயிரரூபா சேர்த்து போடலாம். நமக்கு சேல்ரி இவ்வளோ தான், நம்மளால் மாதம் மாதம் சீட்டு இவ்வளோ தான், ஐயாயிரரூபானா ஐயாயிரரூபா தான் கட்ட முடியும், பத்தாயிரரூபானா பத்தாயிரம், அதில் எவ்வளோ கிடைக்குதோ அந்த கிராமை நம்ம சேர்த்துக்குவோம். அதில் எப்படி நம்ம சே பெனிஃபிட்டாக சேர்க்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? உங்கள் கையில் நகை இருக்கா, மொத்தமாக அடகு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெரிய அமௌண்ட்டாக எடுத்துகிட்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சுருங்க. டெபாசிட் பண்ணி அந்த டெபாசிட் பண்ணுறதுமே கடையை பொறுத்து இருக்குது. இப்போ கூடங்க ரீசண்டாக சேலத்தில் ஏதோ ஒரு கடையில் வந்துட்டு லட்சக்கணக்கில் கொண்டு போய் டெபாசிட் பண்ணி கடையை பூட்டிட்டு போயிட்டான். அவ்வளோ பேர் ஃபீல் பண்ணுறாங்க, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆயிரம் ரூபாய் சீட்டு, ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு, ஐநூறுரூபா சீட்டு. அவன் வந்து ஒவ்வொரு நாளும் டைம் டைம் கேட்டு முப்பத்தி ஓராந்தேதி கரெக்டாக ஜனவரி முப்பத்தோராந்தேதி வர சொல்லியிருப்பான். அன்றைக்கி போனால் கடையை பூட்டிட்டு அப்ஸ்டாண்ட் ஆயாச்சு, போச்சு. சின்ன கடை அது, அது பார்க்கும்போதே தெரியுது ஒரு சின்ன கடை மாதிரி தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறது, பெரிய கடையாக, நல்ல நம்பிக்கையாக இருக்க கடையாக, பல வருஷ கணக்காக இருக்கிற கடையாக, அந்த மாதிரி கடைகளை சூஸ் பண்ணி டெபாசிட் பண்ணுங்கள். இப்போ பீமாவா பயமே கிடையாது, ஜோயால்கஸா பயம் கிடைக்காது, தங்கமேலா பயம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி கடைகளை டெபாசிட் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இருக்குது. அது கண்டிப்பாக வேறு, அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு பயம் இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எங்கே நம்ம எந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் கரெக்டாக பண்ணுறோங்கிறது இருக்குங்க. அது வந்து நகைக்குன்னு நான் சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன். ஒரு லேண்டு வாங்கணுன்னா கூட நம்ம அப்படி தான் யோசிக்கணும். இடம் வாங்க போகிறோமா, இந்த இடத்துல வாங்கினா நமக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். போய் இன்னும் கொஞ்சம் ரேட்டு குறையுது குறையுதுன்னு சொல்லிட்டு ஒரு சாக்கடை கிட்ட போயிட்டு வாங்க முடியுமா? ஸோ கண்டிப்பாக அது வந்து வேல்யூ கிடையாது. அதனால எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், அதுக்கான பேப்பர்ஸ் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை ஆராயணும், பக்கத்தில் விசாரிக்கணும். எல்லாத்துலேயுமே ஒரு பொண்ணு கொடுக்குறதா இருந்தாலுமே அப்படி தான். ஈஸியாக போய் பொண்ணை கொடுத்துடக்கூடாது. பக்கத்தில் விசாரிக்கணும், என்ன சொல்லிடுவாங்களோன்னு பயம் இல்லாமல் விசாரிக்கணும். விசாரித்து அந்த பையன் எப்படின்னு அறிஞ்சு கொடுக்கணும். டக்குன்னு கொடுத்துட்டு கடைசியில் கொடுத்துட்டோமே கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம பேரண்ட்ஸாக இருக்க நம்ம புலம்புறதை விட நம்ம பிள்ளைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தங்கம்னு இல்லைங்க, எல்லாத்துலேயுமே வந்துட்டு நம்ம கரெக்டாக இருந்து பண்ணோம்னா அதில் வந்து உண்மையிலேயே நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ என்னோடய பக்கம் இருந்து நான் யோசிக்கிறது, கோல்டு ரேட் நீ எங்கே வேணாலும் போ, நான் சீட்டு போடுறதை நான் போட்டுக்கிறேன், என்ன என்னால் என்ன அமௌண்ட்டு போட முடியுமோ அதை நான் போடுவேன், அவ்வளோதான். ஸோ உங்களால் போடக்கூடிய அமௌண்ட்டை கூட நிறைய பேர் வந்துட்டு நான் போடல, ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு என் என் சர்க்கிள்லேயே சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்களே சொல்கிறாங்க. என்னத்தை போய் நகை சீட்டில் போட, அதான் கோல்டு ரேட் அவ்வளோ போயிட்டுருக்கே. ஏம்மா என்ன போனால் என்ன, உனக்கு கிடைக்கிறது கிடைக்கும்ல. நான் அதை தான் சொல்லி புரிய வச்சுட்ருக்கேன். நான் சீரியஸாக சொல்கிறேன், என்ன போனாலும் பரவாயில்ல, அது இன்னும் கூட தான் போகுது. நீ இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு ஐயோ நான் அப்பயே கூட அது கூட போட்டிருப்பேன்னு நீ ஃபீல் பண்ணுறதை காட்டிலும் நீ போடுறத போட்டுக்கிட்டே தான்.
உன்னை எக்ஸ்ட்ரா போட சொல்லல, இருக்கிறதுல போடு, இருக்கிறதுல நீ என்ன கண்டினியூ பண்ணணும்னு நினச்சியோ அதில் போடு அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதை தான் உங்களுக்குமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ நகை சீட்டை பொறுத்தவரையும் எப்பயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உச்சத்துக்கு மேலே போகும், உச்சமே கிடையாதுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வழிகளை நான் சொல்லியிருக்கேன். இதை எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள், பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க விட்டுருங்க. தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணாதீங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். வருஷம் வருஷமுமே ஒரு நகையை அடகு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டீங்க, திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷத்தில் நீங்கள் திருப்ப முடியலைனாலும் நெக்ஸ்ட் வருஷம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி எந்த நகையும் அடகு வைக்காதீங்க. அடகு வச்சுட்டு திரும்ப நகை சீட்டு அந்த மாதிரி போகாதீங்க. அடகு வச்சுட்டிங்கன்னா அதை திருப்பிட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நீங்கள் அடகு வைக்கிற போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரும். ஸோ நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். நான் நான் நிறைய எஃபோர்ட் போடுவேங்க. நான் வந்து சீட்டு மட்டுமே கட்ட மாட்டேன். சேல்ரி வந்த உடனே நகை சீட்டுக்கு நான் மொத்த அமௌண்ட் கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இப்போது எனக்கு என் ஹஸ்பண்ட் கொடுக்குற அந்த பத்தாயிரம் ரூபாயை மட்டும் நான் வந்து கட்ட மாட்டேன். நகை சீட்டு போட்டால் கூட மாதம் மாதம் பத்தாயிரரூபா தான் கட்டுவேன். ஆனால் நகையை அடகு வச்சுட்டேன்னா ஆயிரம் கட்டுவேன், ரெண்டாயிரம் கட்டுவேன். பத்தாயிரன்றது அது வந்து ஃபிக்ஸடு. ஆனால் அதுக்கு ஊடாலையும் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி இப்படின்னு கட்டிக்கிட்டே இருப்பேன். ஸோ இப்படி நான் கட்ட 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 என்ன ஆகும்னா அசலும் குறையுது, ப்ளஸ் வட்டியும் குறையுது. அப்போது வந்துட்டு ஒரு லம்ப் அமௌண்ட் ஒரு வருஷத்தில் நம்ம கட்டி வச்சுருக்கோன்றப்போ ஒரு ஹாப்பியாக இருக்குது, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதை தான் நான் உங்கள்கிட்டயும் சொல்கிறேன். நான் இதை வந்து நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு வந்து உண்மையிலே கை கொடுத்துருக்கு. அதனால நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை ஃபாலோ பண்ணி யாருக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யார் வந்து நான் இந்த மாதிரிலாம் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.